ஜூன் 14 திருச்சியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி. விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் அழைக்கிறார். மதம் மக்களுக்கானது, அரசுக்கானதல்ல.
மகன் தம்பிக்கு எப்படி சொத்து வந்தது, உங்களுக்கு எப்படி சொத்து வந்தது, இந்த ஆலைகள் எப்படி நீங்க நிறுவுனீங்க, அதெல்லாம் நான் விடவே மாட்டேன் வரணும் அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளவு வன்மமா வக்கரத்தோட பேசுறாரு. அது எப்படி நடக்கும் கோர்ட்ல?
ம்.
முதல்ல அலோவ் பண்ணுவாங்களா? முதல்ல எவ்வளவு பெரிய ஒரு சோசியல் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணும்.
ஏன்னா சட்டத்துக்கு தேவை சாட்சியங்கள் தானே முக்கியம். சாட்சியங்கள், ஆதாரங்கள்.
அதான் தோழர், நீங்க சாட்சிகள் இருந்தா கொடுத்து பேசு தோழர். சாட்சிகளை சமர்ப்பிப்பேன், சட்டப்படி எதிர்கொள்வேன்றது அறிவுடையவன் பேச்சு.
ம்.
அவருடைய மொத்த சொத்து எப்படி வந்துச்சு, குடும்பம், ஒரு ஒரு பேர்ல டிஆர்பி ராஜா, அவர் சகோதரர், ஒரு ஒரு சொத்தையும் நீதிமன்றத்துக்கு நான் கொண்டு போக போறேன். அவர் எப்படி சம்பாதிச்சாரு, பாராளுமன்றத்தில் எம்பியா இருக்கும் பொழுது அவருடைய கம்பெனிக்கு ஸ்பெஷல் கேஸை கேட்டார் யூபிஏ கவர்மெண்ட்ல, ஃபர்டிலைசர் ப்ரொடக்ஷனுக்கு, ஆல்கஹாலுக்கு.
இப்ப எந்த ஒரு ஆதாரம் இல்லாம ஒரு பிரஸ் மீட்ல வந்து இவ்வளவு பேசுறாருன்னு சொன்னா, அது சாதாரணமாக பேச முடியுமா?
ஆமா
அப்படி சட்டத்துல இடம் இருக்கா? ஒருவேளை இவர் சொல்வது பொய்யா இருந்தால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி இயல்பா வரும்ல.
தோழர், இன்னொரு விஷயம் என்ன தோழர்,
ஒண்ணு இவர் சொல்றது பொய்யா இருக்கணும், அல்லது இவர் சொல்றது பொய்யா இருந்தால் நடவடிக்கை பாயணும், அல்லது நடவடிக்கை பாயாம இருந்தா இவர் சொல்றது உண்மையா இருக்கணும்.
இல்ல தோழர், எப்படி இதை
எப்படி புரிஞ்சுக்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல?
வர 24, 25ஆம் தேதி சென்னையில TR Balu ஐயாவை கிராஸ் கொஸ்டின் நான் பண்ண போறேன் அந்த கேஸ்ல.
ஆக்ஷன் எடுங்க TR Balu மேல. இப்போ கிராஸ் எக்ஸாம் முதல்ல இவர் பண்ண முடியாதுங்க.
ம்.
இவர் ஏதாவது ஒன்று உளறாருங்க போட்டு.
ம்.
எப்படிங்க இவர் கிராஸ் எக்ஸாம் பண்ணுவார் வந்து கோர்ட்ல? இவர் தரப்பு வழக்கறிஞர் தாங்க கிராஸ் எக்ஸாம் பண்ண முடியும்.
இல்ல அதுவே கூட அவர் தெரியாதா?
என்ன இவர் என்ன ஃப்ரெண்ட் ஆஃப் the court அவரு?
இல்ல அவர் ஒரு ஐபிசி தெரியாதானே அவருக்கு?
Annamalai க்கு எதுவுமே தெரியாததான பிரச்சனை. இப்ப நீ மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாதுன்றது நீதிமன்றம் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது.
அப்ப 24ம் தேதி இருக்கு வேடிக்கைன்னு எடுத்துக்கலாமா?
24ம் தேதி கண்டிப்பா பெரிய வேடிக்கை இருக்குது.
ம்.
இவர் நடராஜன் வழக்கா இருக்கட்டும், TR Balu வழக்கா இருக்கட்டும், இவருக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. ரெண்டுமே இவருக்கு சாதகமா நடக்க. இப்ப இந்த வழக்குல உறுதியா Annamalai பதில் சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். PRO Natarajan மன்னிப்பு கேட்பார்.
அப்படிங்களா?
அந்த சூழல் தான் வரும் கண்டிப்பா. அப்படித்தானே வரும்.
ம்.
ஏங்க ஒரு நான் என்ன சொல்றேன்னா, ஆடியோ இருக்குன்றீங்க, உங்களுக்கு எப்படி அந்த ஆடியோ வந்துச்சு?
ம். ம். சரி, வந்துச்சுன்னு கூட இருக்கட்டுமே.
சரி வந்துருச்சு, சந்தோஷம், ஏதோ வந்து ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டீங்க, அதை வெளியிடுங்க.
ம்.
இல்ல கோர்ட்ல போய் சப்மிட் பண்றேன்னு சொல்லுங்க.
ம்.
வெளியிடவும் மாட்டீங்க, கோர்ட்லயும் போய் சப்மிட் பண்ண மாட்டீங்க அப்படின்றீங்க. இப்ப அவர் போட்ட மாநில வழக்கு கரெக்ட்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் உச்சநீதிமன்றத்தின் வழக்கறிஞர் திரு Castro அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர், வணக்கம் வணக்கம்.
குறிப்பாக Annamalai விவகாரம் எப்போ பார்த்தாலுமே தமிழ்நாட்டில் ஒரு கான்ஃபிடண்ட்டாக சில விஷயங்களை பேசுகிறாரு. அது ஒரு பக்கம் இளைஞர்கள் மத்தியில் ஒரு வரவேற்பு இருக்கிறத யாரும் மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஒரு பேசும் பொருளாக மாற்றி விட்டுறாரு. ஒரு டிபேட்டில் அவர் ஒரு மையமாக இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ Annamalai விவகாரத்தில் திரும்ப யார் அந்த சார்ந்த விஷயத்தை மறுபடியும் கிளப்பினார். PRO Natarajan அவர்கள் அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. 50 லட்சம் நஷ்ட ஈடு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு அதுக்கு பதில் சொல்கிற விதமாக என்ன சொல்றாருன்னா, வாய்ப்பே இல்லை, மன்னிப்பு ஒருபோதும் கேட்க மாட்டேன், நான் ஆதாரம் வச்சுக்கிறேன்னாரு. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் 48 மணி நேரத்தில் நான் எல்லாம் வெளியிடுவேன்னு சொன்னார். ஆனால் இதுவரை வெளியிடலை. ஆனால் மன்னிப்பு கேட்க மாட்டேன்னு பதில் சொல்கிறாரு. அதே போல் TR Balu விஷயம் அந்த விஷயத்தையும் கூட 24ம் தேதி நான் அவரை கிராஸ் பண்ண போறேன்றாரு. என்ன நடக்குது? ஒரு வழக்கை எப்படி பார்க்குறீங்க?
தோழர், இப்போ Annamalai பொறுத்தவரை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். இது இளைஞர்கள், மாணவர்கள், வெகுஜன மக்கள், சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தளத்தில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அவர் வந்து எப்படின்னா, ஒரு புரோஜனமே இல்லாத ஒரு விஷயத்த, ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயத்த, ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்த, இரலவெண்ட்டான மேட்டரை கூட ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒரு அறிவு சார்ந்து பேசுவார்.
ம் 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 ம்
அந்த மேட்டர் ஒன்றுமே இருக்காது. ஆனால் ஒரு பொய்யை கூட அவர் அப்படியே உண்மையாக அப்படியே அழகாக வந்து கான்ஃபிடென்ட்டாக பேசுவாப்ல. அப்போ என்ன ஆயிருதுன்னா, ஒரு இன்டெலெக்சுவல் பேசுகிற மாதிரி அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிக்குவார்.
சரி சரி.
மற்றபடி அது வந்து எப்படின்னா, அந்த உரிச்ச வெங்காயத்தில் என்ன இருக்குமோ அதுதான் அந்த கதை தான்.
ம் ம்
அதெல்லாம் வந்து அவரை பொறுத்தவரை என்னன்னா, பிரச்சனைகள், வன்முறைகள், கலவரங்களை தூண்டணும், அவதூறுகளை பரப்பணும், சமூகத்தில் ஒரு அமைதியின்மை உருவாக்கணும், சமூகத்தில் பிரச்சனைகள் கிரியேட் பண்ணுறது தான் அவருடைய வேலை. அதுக்கு அவர் வந்து ட்விட்டர் போடுவார், இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணுவார், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை பதிவு பண்ணுவார்.
ம்
உதாரணத்துக்கு இப்போ ஒரு வாரத்துக்குள்ளே நான் சொல்கிறேன், திருவண்ணாமலையில் பிரியாணி சாப்பிட்டாயின்னு சொல்லி ஒரு பிரச்சனையாச்சு, அது ஒன்று.
ஓகே. ஆமாம். ம்
இப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா anna university அந்த மேட்டரில் இவர் எப்படி எப்படி ட்விட் போட்டாருன்றதெல்லாம் நீங்கள் பார்க்கணும்.
ம் ம்
அடுத்து தினந்தோறும் இவர் போகிற ட்விட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அப்நார்மலாக இருக்கும். எல்லாமே செயலை, பேச்சு கீச்சு எல்லாமே அப்நார்மலாக இருக்கும். இப்போ மான நஷ்டஈடு வழக்கு மேட்டருக்கு நான் வர்றேன்.
ம்
இதில் என்னன்னா, இது நீங்கள் முதல்ல Annamalai புரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் இதை புரிஞ்சுக்க முடியும்.
ஓகே
இப்போ இந்த மான நஷ்டஈடு வழக்குன்னா ரெண்டு டைப் இருக்குது தோழர். டிஃபமேஷனில் ரெண்டு டைப்ஸ், லைபிள், ஸ்லாண்டர்னு ரெண்டு டைப் இருக்குது.
ஓகே.
எழுத்துப்பூர்வமாக ஒரு தாள்லையோ ஒரு நாளிதழ்லையோ ஒரு பத்திரிகைகளையோ எழுதி பரப்பப்படுவது.
ஓகே.
இன்னொன்று வந்து வீடியோகிராஃபி, இந்த மாதிரி வந்து ஃபோட்டோகிராஃபி, இந்த மாதிரி பரப்பக்கூடியது.
ஓகே. ம்
அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எப்படி சொல்றதுன்னா, அவதூறு வழக்கு என்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிதாகி போச்சு.
ம் ம்
யார் வேணாலும் யார் வேணாலும் போடலான்ற மாதிரி ஆகிப்போச்சு இன்னைக்கு. ஏன்னா இப்படி பேசிட்டாங்க, அப்படி பேசி, என்ன இப்படி புண்படுத்திச்சு அப்படி புண்படுச்சுன்றது கிடையாது. ஒரு மனிதனுடைய ரெப்புடேஷன், குட்வில், அவருடைய மானம், மரியாதை, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து, ஸ்டேட்டஸ், இதற்கெல்லாம் வந்து குந்தகம் விளைவிக்கும் விதமா அந்த ரைட் அப் பண்ணதோ, அந்த விதமான அந்த ஒரு பப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு வீடியோவோ இல்லை ஆர்டிக்கலோ இருந்தா தான் அது மான நஷ்ட ஈடு.
வீடியோ என்ன மானம் போச்சுன்னு கேட்குறாரு அவரு.
இப்போ இவர் வந்து நான் என்ன கேட்குறேன்னா, இவர் TR Balu DMK files release பண்ணார்.
ம்
அதெல்லாம் கொஞ்சமாவது சரியா?
ஆமாம்.
அதெல்லாம் முதல்ல ஏங்க, அவர் மத்திய அமைச்சராக இருந்திருக்கிறாரு, தொடர்ந்து எம்பியா இருக்கிறாரு.
ம் ம்
அவர் வந்து இல்லீகலா சொத்துக்களையோ உடைமைகளையோ பணத்தையோ பொருளையோ சேர்த்திருந்தா அவர் எப்படிங்க சென்ட்ரல் மினிஸ்டர் இருந்திருப்பாரு, எம்பியா இருந்திருப்பாரு?
ம்
எல்லா தேர்தலுக்கும் அஃபிடவிட் ஃபைல் பண்றாரு.
இல்லை, அந்த ஃபைல்ஸ்க்கு ஆக்ஷன் உள்ள நடவடிக்கையும் இல்லை. அப்படி சொல்ற உண்மையாக இருந்தால் கூட அப்படி எதுவுமே இது வரைக்கும் நடவடிக்கையோ எதுவுமே இல்லையே.
அதான் நீங்க தானே இடி ஐடி வச்சிருக்கீங்க, ஏன் நடவடிக்கை எடுக்கல?
இப்ப ஒரு நபர் வந்து சொத்து குவிப்பு அதிகமா பண்ணிட்டார், நீங்க தான் சொல்றீங்க, டிஎம்கே ஃபைல்ஸ்ல போடுறீங்க, ஃபைல்ஸ் 1 2 3 4 பல பார்ட்ஸ் விட்டீங்க. அப்ப நீங்க இடி ஐடி வச்சிருக்கீங்க, நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? அந்த கம்ப்ளைண்ட் கொண்டு போய் கொடுத்துருக்கலாம், அந்த வீடியோ கொண்டு போய் கொடுத்துருக்கலாம், அந்த ப்ரூஃப்ஸ்லாம் கொண்டு போய் இடி ஐடி இல்ல, நீங்க தான் பெரிய பவர்ஃபுல்லான செல்வாக்கான ஆளாச்சு தானே. அப்ப அதை பண்ணல. இப்ப இது லீகல் பெர்ஸ்பெக்டிவ். இப்ப அந்த டிஃபமேஷன்றது இதுதான்.
ஓகே.
அப்ப மான நஷ்டஈடு வழக்கு போட்டா என்ன ஆகும்? அதுல வந்து தீர்ப்பு வரும். தீர்ப்பு வந்தா மன்னிப்பு கேட்கணும்.
ம்.
இந்த மான நஷ்டஈடு வந்து உருவாக்கியவர்கள் மன்னிப்பு கேட்கணும். அடுத்து காம்பன்சேஷன் 5 lakhs to 50 lakhs வரை காம்பன்சேஷன் கொடுப்பாங்க.
ம்.
இவ்வளவுதான்.
ஓகே.
அதுக்கப்புறம் கூடயும் கூட கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது அந்த வெராசிட்டி ஆஃப் the offence பொறுத்து தான். இப்போ வந்து அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு, அவங்க அரசியல் வாழ்க்கை, பொது வாழ்க்கை, சமூக வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கோ அதை பொறுத்து தான் அதுக்கான மான நஷ்ட ஈடும் தண்டனையும் வந்து பிறப்பிக்கப்படும்.
சரி. ம். ஓகே.
மினிமம் 6 months jail. அதான். அது வேற ஒன்றும், இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் பெரிய இதெல்லாம் பெரிய அஃபென்சஸ்ல பெரிய பனிஷ்மெண்ட்லாம் ஆக போகிறது கிடையாது.
ம்.
6 மாசம் ஜெயில். நம்ம இது இருக்குல்ல தோழர், கண்டெம்ட் ஆஃப் the court இருக்குல்ல, அது 6 மாசம் போடுறாங்கல்ல, போட்டு வெளியே வர மாதிரி போடுவாங்க, அவ்வளவுதான். அது அது rare of the rare case தான் நடக்குது.
ம். ம். ம்.
இப்போ ஜெயலலிதா வந்து அவங்க ஆட்சி காலத்துல என்ன தோழர்
இல்ல, அதிகபட்சம் 2 வருஷமும் இருக்குல்ல அதில். அதிகபட்சம் 2 வருஷமும் இருக்கு இல்லையா? கொடுக்கலாம்ல.
இருக்கு தோழர், அந்த அளவுக்கு வெராசிட்டியா எங்க நடக்குதுங்க?
ம். ஏன்னா இப்போ ராகுல் காந்தி மேலே போட்டாங்கல்ல.
இப்ப ஜெயலலிதா இருக்கிறாங்க, அது போட்டாங்க தோழர். ஆனா வந்து அங்க பனிஷ்மெண்ட் ஆகல இல்ல.
ம்.
நான் சொல்றது வந்து பனிஷ்ட் ஆகி ஒரு ஜுடிஷியல் பிரசிடென்ட்டா உருவாகி வந்திருக்கக்கூடிய மேட்டர் நான் பேசிட்டு இருக்கேன்.
சரி.
இப்ப ஜெயலலிதா அம்மா 2011ல இருந்து அந்த அம்மையார் வந்து 2016 வரை இருந்தாங்க.
ம். ம்.
அந்த 11 to 16ல கிட்டத்தட்ட அந்த அம்மா 500 1000க்கும் மேற்பட்ட டிஃபமேஷன் கேஸ் போட்டிருந்தாங்க. முக்கியமா விஜயகாந்த் மேலே பல வழக்கு, திமுக பிரமுகர்கள் மீது பல வழக்கு.
ம். ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்ப Annamalai பொறுத்தவரை இங்க Annamalai மேட்டர் இதை நம்ம எப்படி பார்க்கணும்னா, இது வந்து நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், உன்னை யாருக்கு மன்னிப்பு கேட்க சொன்னா, நீ கோர்ட்டுக்கு வந்தான்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
கோர்ட்ல வந்தா நீ மன்னிப்பு கேட்கணுமா கேட்கலான்றதை கோர்ட் முடிவு பண்ணோம். நீ எதுக்கு முடிவு பண்ற உட்காந்து பிரஸ் மீட்ல?
சரி. ஆ. ஆ.
இது ஒண்ணு.
ஓகே.
அடுத்து Annamalai வந்து நட்ராஜன் பிஆர்ஓ மாசூட்ட பேசியிருக்காரு.
ஆமாம்.
நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர் மாசூட்ட பேசியிருக்காரு.
ம். ம். ஆமாம்.
சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட பேசியிருக்காரு. மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்க ஏரியால நான் இருக்கிறேன், அவர் தொகுதியில வாழ்றவன் நான் சென்னையில கோட்டூர்புரத்துல.
ம். சரி.
கோட்டூர்புரத்துல சாதாரண டீ கடைக்காரன்ல இருந்து கோடீஸ்வரன் வரைக்கும் சாமானிய மக்கள்ல இருந்து எல்லாரோடையுமே அன்பாக இயல்பாக பழகக்கூடியவர் மா சுப்பிரமணியன் அவர்கள்.
ம்.
நாங்களே போனா கூட ரோட்ல பேசுவோம், பார்ப்போம், பழகுவோம். நல்ல மனுஷர் அவர்.
சரி.
அவர் சைதாப்பேட்டை நம்ம தொகுதி தான் அவர். நம்ம தொகுதிக்கு இன்சார்ஜ் அவர் தான், திமுக மாவட்ட செயலாளர் கூட அவர் தான்.
ஓகே. சரி.
அப்ப இயல்பா காலையில 5:30 to 7:30 வரை வாக்கிங் வருவார் நம்ம கோட்டூர்புரத்துக்கு ஏரியால. anna university பக்கம் தான் இருப்பார் அவர். ஆஃபன் anna university பக்கம் இருப்பாப்ல.
ஓகே.
அப்ப அங்க விசேஷம் ஃபங்க்ஷனு எதுனாலும் எல்லாருமே அவருக்கு பத்திரிக்கை வைப்பாங்க, எல்லார்ட்டையும் இயல்பா ஃபோன் பண்ணி பேசுவாப்ல, என்கொயரி பண்ணுவார்.
அப்படியான ஃபோன் கால் தானே அது?
அப்படி இது கூட பிஆர் நடராஜன் பேசியிருக்கலாம்.
ம்.
சம்பவம் நடந்ததுக்கு முதல் நாள் பேசினா அமைச்சர், அங்க ஒரு அதிகார பொறுப்புல இருக்கவரும் பிஆர்ஓ நடராஜன், அவர் வேற எந்த விஷயத்துக்காகவும் பேசியிருக்கலாம்.
ம். ம்.
நீ எப்படி அதை முடிச்சு போடலாம் ஞானசேகர மேட்டர்ல?
இல்லை, அதே மாசு சொல்லி அந்த ஆடியோ வெளியிடுங்கன்றாரு. 48 மணி நேரத்தை வெளியிடுவேன்னு சொன்னார். இதுவே வெளியிடலையே.
இப்ப நான் என்ன சொல்றேன்னா, நீ ஆடியோ வெளியிடுவேன், நீ பல விஷயத்த சொல்லிடுற, வெளியில இது வரைக்கும் இந்த ஒரு விஷயம் மட்டும் கிடையாது.
ம். இது 48 மணி டைம் கொடுத்தாரே Annamalai.
அதான் தோழர், இந்த நபர் வந்து வாய்ச்சோடால் பேசுறது தான், செயல்ல ஒண்ணுமே இருக்காது.
ம்.
நான் உன்னை பத்தி ஆடியோ வெளியிடுவேன், உன்னை பத்தி வீடியோ வெளியிடுவேன், சவுடாடா பேசுறது, சவால் விடுறது.
ம். ம்.
ஆனா ஆக்ஷன்ல பண்றது கிடையாது, அப்படியே அமைதியாயிடுறது. ரெண்டு அந்த 48 மணி நேரம் முடிஞ்ச உடனே நம்ம எகிருவோம், அந்த நபர் சைலண்ட் ஆயிடுவார்.
சரி.
இது வந்து வாடிக்கையாவே அந்த நபர் பண்றதுதான். இப்போ இது மட்டும் இல்ல தோழர், இது கடந்த கால வரலாறு பாருங்க. அண்ணாமலையோட சட்ட போராட்டங்களும் அண்ணாமலையோட கடந்த கால வரலாறுகளையும் பார்ப்போம். பியூஷ் மனுஷன் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் இருக்காரு சேலத்துல.
ஆமா, ஆமா.
அவர் பல வழக்கு Annamalai மேல போட்டிருக்காரு.
ம், ம்.
எல்லாத்துக்கும் துணிவா நான் அதை வெளியிடுறேன், இதை வெளியிடுறேன், கோர்ட்ல உன்னை நான் அப்படி பாக்குறேன் இப்படி பாக்குறேன்னு பேசுறது, அவரே போனை போட்டு மிரட்டுறது, ஆளுகள் வச்சு மிரட்டுறது.
ம். ம், ம்.
ஆனா வந்து எதையுமே வெளியிடுறது கிடையாது. இது வந்து இந்த விஷயத்துல மட்டும் கிடையாது, எல்லா விஷயத்துலயும் Annamalai வந்து அசாட்சிகளை கொடுக்குறேன், ஆதாரத்தை கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இதை கொடுக்குறேன்றது அந்த அந்த டியூரேஷன், அந்த டைம் லிமிடேஷன் முடிஞ்ச உடனே அமைதியாயிடுறது.
ம், ம்.
இது வந்து Annamalai பழக்கம்.
ம். சரி.
இப்ப இந்த வழக்குல உறுதியா Annamalai பதில் சொல்லணும், மன்னிப்பு கேட்கணும். PRO Natarajan மன்னிப்பு கேட்பார்.
அப்படிங்களா?
அந்த சூழல் தான் வரும், கண்டிப்பா அப்படித்தானே வரும்.
ம்.
ஏங்க ஒரு நான் என்ன சொல்றேன்னா, ஆடியோ இருக்குன்றீங்க, உங்களுக்கு எப்படி அந்த ஆடியோ வந்துச்சு?
ம். ம். சரி, வந்துச்சுன்னு கூட இருக்கட்டுமே.
சரி வந்துருச்சு, சந்தோஷம், ஏதோ வந்து ரெக்கார்ட் பண்ணி வாங்கிட்டீங்க, அதை வெளியிடுங்க.
ம்.
இல்ல கோர்ட்ல போய் சப்மிட் பண்றேன்னு சொல்லுங்க.
ம்.
வெளியிடவும் மாட்டீங்க, கோர்ட்லயுமே சப்மிட் பண்ண மாட்டீங்க அப்படின்றீங்க. இப்ப அவர் போட்ட மாநில வழக்கு கரெக்ட் தான், லீகலா அது கரெக்ட் தான், அது எந்த மாற்றுக்கிறது கிடையாது, கரெக்ட்.
கரெக்ட் தானா? கரெக்ட் தானா? ம், ம்.
அதை வந்து அவர் கண்டிப்பா சட்டப்படி எதிர்கொள்வார்.
ம்.
இவர் எதிர்கொள்ளட்டும், அட்லீஸ்ட் கோர்ட்லயாவது சப்மிட் பண்ணட்டும் அந்த ஆடியோவை.
ம்.
நீங்க வெளியிட வேணாம் பொது வெளியில, கோர்ட்ல போய் சப்மிட் பண்ணுங்க. இப்ப இந்த மேட்ரு, இந்த ஒரு என்ன சொல்றதுன்னா, இந்த மாதிரி பல விஷயங்கள் தோழர், ஆடியோ வெளியிடுறது, வீடியோ வெளியிடுறது, ஒரு பொண்ணெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்கூல்ல டார்ச்சர் பண்ணி, மிஷினரி ஸ்கூல்ல டார்ச்சர் பண்ணி அந்த பொண்ணை ஏதோ பண்ணிட்டாங்க, இந்து பெண்ணுன்னு சொல்லி இந்து அஜெண்டா கொண்டு வர்றது உள்ளுக்குள்ள, அதை போய் வீடியோ க்ளோஸ் அப்ல எடுத்து இந்த பாஜக மாவட்ட செயலர் அந்த எடுத்து பண்ணதெல்லாம் உங்களுக்கு தெரியும்.
ம். ஆமா, ஆமா.
Annamalai தான் அந்த முதல் அந்த வீடியோ போடுறாப்புல. இப்போ இந்த மாதிரி எல்லா வேலையிலும் Annamalai பண்ணுவார். இப்போ TR வழக்கு வருது, இப்போ ஜூன் 25 வருது, 24 25 வருது.
ஆமா. அதுலயும் நான் போய் கிராஸ் பண்ண போறேன்றாரு. நான் கிராஸ் பண்ண போறேன்றாரு.
கிராஸ் பண்ணுங்க, சந்தோஷம் எங்களுக்கு, அதான் எங்களுக்கு வேணும்.
ம்.
வாண்டடா வந்து நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், அடி வாங்கிட்டு போறோம் தான் எங்களுக்கு வேணும். வாண்டடா வந்து வண்டியில இருப்போம், நாங்க எதுக்கு வேணாம்னு சொல்ல போறோம்.
ம்.
கிராஸ் பண்ணுங்க.
ம்.
கிராஸ் பண்ணி என்ன ப்ரூவ் பண்ண போறீங்க நீங்க?
ம்.
TR Balu கொண்டாந்து சப்மிட் பண்ணிடுவார் எல்லாத்தையும்.
ம். அது 24ஆம் தேதியே சரி.
அவர் கொண்டு சப்மிட் பண்ணிடுவாரு. அஃபிடவிட், இன்கம் டேக்ஸ் அவருக்கு பே பண்றது, இடி அதை டாக்குமெண்ட்ஸ்லாம் கொண்டு சப்மிட் பண்ணிடுவாரு. அது நீங்க என்ன கண்டுபிடிக்க முடியும் உங்களால?
ம்.
இப்போ மத்திய அரசு பார்வையில, தமிழக அரசுடைய ஒட்டுமொத்த பார்வையில TR Balu இருக்கிறார்.
ம்.
அவர் முக்கியமான பிரமுகர் திமுக. அவர் முன்னாள் பொருளாளர் இருந்தார், இப்போ நாடாளுமன்ற குழுவில் வந்து முக்கியமான ஒரு பொறுப்புல இருக்கார் அவர்.
ஆமா. ம், ம்.
அப்போ அவர் வந்து முறைகேடா சம்பாரிச்சாரு அப்படின்னா இது நாள் வரைக்கும் இடி ஐடி என்ன பிடிக்கிட்டு இருக்குன்னு நான் கேட்கிறேன்.
ம், ம், ம்.
உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்குது, உடனடி ஆக்ஷன் எடுக்க வேண்டியதானே, ஏன் எடுக்கல?
புரியுது. ம்.
அப்ப இந்த ஆவணங்களை ஃபுல்லா நீங்க டிஎம்கே ஃபைல்ஸ்ல போடுறவர் ஏன் ஐடி போய் கொடுக்க மாட்டீங்க?
ஓ! சரி, சரி.
IT department போய் கொடுங்க, இடி கொடுக்க வேண்டியதானங்க. எல்லாம் நீங்க தான் எல்லா அமைச்சர்கள் ரைடு போடுறீங்கல்ல.
ம். ம்.
திமுகவை ஒழிக்கணும், முடக்கணும், திராவிட அரசியலை களை எடுக்கணும் தானே உங்க எய்மு.
ம்.
பெரியாரி அம்பேத்கரை மார்க்சிய கருத்தியல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது, அப்பதான் நாங்க சனாதன கருத்தியல் வர முடியும் தானே உங்க எய்மு.
ம்.
ஆக்ஷன் எடுங்க இப்போ TR Balu மேல. இப்போ கிராஸ் எக்ஸாம் முதல்ல இவர் பண்ண முடியாதுங்க.
ம்.
இவர் ஏதாவது ஒன்று உளறாருங்க போட்டு.
ம்.
எப்படி இவர் கிராஸ் எக்ஸாம் பண்ணுவார் வந்து கோர்ட்ல? இவர் தரப்பு வழக்கறிஞர் தாங்க கிராஸ் எக்ஸாம் பண்ண முடியும்.
<coughs> இல்ல, அதுவே கூட அவருக்கு தெரியாதா?
என்ன இவர் என்ன ஃப்ரெண்ட் ஆஃப் the court அவரு?
ஒரு இல்ல, அவர் ஒரு ஐபிசி தெரியாதான்னு அவருக்கு?
Annamalai க்கு எதுவுமே தெரியாததான பிரச்சனை. இப்ப நீங்க ஐபிஎஸ் அதிகாரி நீங்க சொல்றீங்க, அவருக்கு எதுவுமே தெரியாதது தான் அங்க பிரச்சனை.
என்ன சொல்றீங்க? ம்.
ஐபிஎஸ் தெரியாம இருந்து ஐபிஎஸ் ஆனது தான் அங்க பிரச்சனையே.
ம்,
அவருக்கு வந்து இங்க பாருங்க, எல்லா விஷயத்துலயுமே சட்டம் தனக்கு தெரிஞ்ச மாதிரியே பேசுவாப்ல.
ம், ம்.
ஆனா அவர் ஒண்ணுமே தெரியாது. இதுதான் ரியாலிட்டி. எப்படி இவர் கிராஸ் எக்ஸாம் பண்ணுவார் TR Balu?
ம்.
அப்படி விட்டுருவாங்களா கோர்ட்ல?
ம், ம்.
வாங்க Annamalai நீங்க நில்லுங்க, TR Balu sir ஏற்ற மாதிரி நில்லுங்க, கிராஸ் எக்ஸாம் பண்ணுங்க Annamalai விடுவாங்களா கோர்ட்ல?
நான் சொன்ன எந்த விஷயத்துக்குமே அது TR Balu இருக்கட்டும், பிஆர்ஓ நடராஜனா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி உள்ள பல வழக்குகளுக்கு சொன்ன டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், எதுக்குமே நான் மன்னிப்பு கேட்கவே மாட்டேன்னு சொல்கிறார்ல.
தோழர் மன்னிப்பு கேட்க மாட்டேன்றது வரட்டு பிடிவாதம் தோழர்.
ம், ம்.
அவரை பொறுத்தவரை எப்படி மன்னிப்பு கேட்பாங்கன்னு இவங்க எல்லாருக்குமே ஒரு பாலிசி இருக்குது. இப்போ வீர சர்வார்கர் இருக்கிறாருல, வீர்னு வாங்க, அது வெறும் சர்வார்கர் தான், வீர சர்வார்கர் கிடையாது.
ம். ம், ம்.
சர்வார்கரும் பார்த்தீங்கன்னா நெருக்கடி நிலைகளை உங்களுக்கு கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக மன்னிப்பு கேட்டுருவாங்க.
ஓ! ஆல்ரெடி ஹெச் ராஜா ஒரு தடவ கேட்டாரு.
ஆமா, அதில் வந்து இவருக்கே மன்னிப்பு கேட்ட வரலாறு இருக்குல்ல Annamalai க்கு.
ம், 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 ம்.
இவருக்கே பல விஷயங்கள் இவரே மன்னிப்பு கேட்ட வரலாறு இருக்குது. ஏன்னா இவர் வந்து இப்படி நெருக்கடி சூழல் உருவாக்கப்பட்டு நீதித்துறை வழியாக அவருக்கு ஒரு இது பண்றப்ப ஆட்டோமேட்டிக்காக மன்னிப்பு கேட்டுருவார்.
ஓ!
இப்போ பியூஷ் முனுஸ் ஒரு வழக்கு போட்டார் சேலம் கோர்ட்ல, இஸ்லாமிய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக Annamalai வந்து இந்த மாதிரி வெறுப்பு தூண்டும் விதமாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி வழக்கு போடுறாரு.
ம்.
அப்போ இவர் வந்து எந்த அளவுக்கு இவர் வந்து அந்த ஆடியோலாம் எடுத்து கரெக்டாக கிளிப்பிங்ஸ் எடுத்து போட்டு விட்டாப்ல. அது பேசு தமிழா பேச சங்கி சேனல் இருக்கே, பேசு சங்கி சங்கிய பேசு சங்கி பேசு சங்கியா பேசு சங்கி பேசு சங்கியில பேசின அந்த இதை எடுத்து போட்டு விட்டாப்ல.
ம், ம். ஆமா, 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 ஆமா. ம். ஆமா, ஆமா. ம்.
அது ஸ்ட்ராங்கான வழக்கு. அந்த டைம்ல என்கிட்ட டிஸ்கஷன் பண்ணியிருந்தார் பியூஷ் முனுஸ், அந்த மேட்டரை என்கிட்ட பேசியிருந்தார், சட்ட ரீதியாக அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை.
ம். ஓ! சரி, சரி.
ஸ்ட்ராங்காக மாட்டினார் அந்த வழக்குல.
ஓ!
ரொம்ப அப்செட் ஆயிட்டார் அன்னைக்கு.
ம்ஹ்ம்.
அப்பாலஜைஸே பண்ற லெவலுக்கு அவர் அந்த முடிவு எடுத்துட்டார். எனக்கு ரொம்ப இந்த வழக்கு என்னை ஃப்ரஸ்ட்ரேட் பண்ணது என்னைய மென்டலி அப்படின்ற மாதிரி இவர் வெளியிட்டு சொல்லியிருக்காரு.
ம், ம்.
நீதிமன்றத்திலே சொன்ன மாதிரி அந்த தகவல் வந்தது.
ஓ!
அப்போ இவரோட பழக்கமே அதுதான். இவரை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா சட்டமும் தெரியாது, என்ன சட்ட நடவடிக்கைகள், சட்ட நீதிமன்ற இயங்குதல் எதுவுமே தெரியாது.
ம், ம். அப்ப எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு பிரஸ் மீட்ல வந்து இவ்வளவு பேசுறாருன்னு சொன்னா, அது சாதாரணமாக பேச முடியுமா?
ஆமா
அப்படி சட்டத்துல இடம் இருக்கா? ஒருவேளை இவர் சொல்வது பொய்யா இருந்தால் அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி இயல்பா வரும்ல.
தோழர், இன்னொரு விஷயம் என்ன தோழர்,
ஒண்ணு இவர் சொல்றது பொய்யா இருக்கணும், அல்லது இவர் சொல்றது பொய்யா இருந்தா நடவடிக்கை பாயணும், அல்லது நடவடிக்கை பாயாம இருந்தா இவர் சொல்றது உண்மையா இருக்கணும்.
இல்லை தோழர், எப்படி இதை எப்படி பார்க்கணும்னா தோழர், அவர் சொல்றது எல்லாமே பொய் தோழர்.
எப்படி புரிஞ்சுக்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல? ஆ.
மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு அவன் சொல்ல முடியாது. அது நீதிமன்றம் பார்த்துக்கும்.
ம்.
நீ மன்னிப்பு கேட்கணுமா கேட்கக்கூடாதுன்றது நீதிமன்றம் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது.
அப்ப 24 தேதி இருக்கு வேடிக்கைன்னு எடுத்துக்கலாமா?
24ம் தேதி கண்டிப்பா பெரிய வேடிக்கை இருக்குது.
ம்.
இவர் நடராஜன் வழக்கா இருக்கட்டும், TR Balu வழக்கா இருக்கட்டும், இவருக்கு தான் பேக் ஃபயர் ஆக போகுது. ரெண்டுமே இவருக்கு சாதகமாக நடக்க போறது கிடையாது.
ஓ!
அப்ப இந்த நபர் என்னன்னா, இப்ப இந்த என்ன நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாடு பாஜக தலைவராக இருந்து இவர் வெளியேற்றிட்டாங்க.
ஆமா.
சங்கிகள் வந்து ஆப்படிச்சிட்டாங்க. 3% கும்பல் இருக்குல்ல, ஆப்படிச்சு விட்டுருச்சு 3%.
ம். சரி, சரி.
அப்ப இப்ப இவருக்கு என்னன்னா, திரும்ப நம்ம அந்த ஆக்டிவ் பாலிடிக்ஸ், அந்த பிரஸ் மீடியா வயல இதுல நம்ம இருக்கணும், ஸ்பாட்லைட்ல நம்ம இருக்கணுன்றதுக்காக இவர் என்ன பண்றாருன்னா, அமித்ஷா வந்த கூட்டத்துல இவரால கொண்டு போய் உட்கார வச்சு கத்த விடுறது, கிளாப் தட்ட விடுறது, பணத்தை கொடுத்து.
ம். ஓ! ஓகே. நடந்துச்சு.
அடுத்து நம்ம இவர் இருக்கார்ல, நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் பூண்டே, ரங்கராஜ் பாண்டே, பாண்டே தானே அவர் பேரு, பாண்டே, மிஸ்டர் பாண்டே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு நாள் அவருக்கு பொல போடிட்டு இருந்துச்சு சாணக்கியா சேனல், இவரை வச்சு பணத்தை போட்டு ஓட்டிட்டு இருந்தாப்ல.
ம், ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
இப்ப எல்லாருமே இவரை வந்து விலகிட்டாங்க. பணம் இருக்க மாதிரி அதிகாரம் இருக்க மாதிரி மொய்த்த ஈக்கள் மாதிரி இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு விலகி போயிட்டாங்க.
ம், ம். ம்.
அப்ப இவருக்கு என்னன்னா தன்னை ஒரு பரபரப்பா ஹைலைட்ல வச்சிருக்கணும். திரும்ப நமக்கு இதெல்லாம் பார்த்து தான் அமித்ஷாவும் மோடியும் மத்திய அரசுல ஒரு எம்பியோ இல்ல ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்டோ கொடுப்பாங்கன்றதுக்காக அவர் என்ன பண்றாருன்னா தன்னை ஒரு ஹைலைட்ல வச்சுக்கணும். இப்ப இந்த போன மாசம் போன வாரம் அந்த கமல்ஹாசன் அதை பார்த்துருப்பாப்ல, நீங்கள் எவ்வளவு அழுத்தம் கொடுத்தாலும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன்.
ம், ம். ஆமா.
அதை பார்த்துட்டு அதே மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணலாம் தான் இப்போ இதை பண்ணிட்டு இருக்காரு.
அப்படி சொல்றீங்களா?
ஆமா, அப்படிதான் நான் பார்க்கிறேன்.
ம், ம்.
கமல்ஹாசன் பார்த்துருப்பாப்ல, என்னடா கன்னடக்காரங்க ஃபுல்லா கமல்ஹாசனை ஃபோர்ஸ் பண்ணி மன்னிப்பு கேட்க சொல்றாங்க இந்த மேட்டர்ல, பரவாயில்லையே கமல்ஹாசன் மன்னிப்பே கேட்க முடியாதுன்னு சொல்லி ஹீரோ ஆயிட்டாப்ல, அதே மாதிரி நம்மளும் ட்ரை பண்ணணும்னு சொல்லி நீங்க இந்த பிரஸ் மீட், வேற ஒன்றும் கிடையாது.
ம். இல்ல, ஒரு படி மேல போய் அட்வொகேட் ரேஞ்சுக்கு நான் TR Balu cross பண்ணுவேங்கிறாரே.
தோழர், எப்படி தோழர் ஒரு வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் கிராஸ் பண்ணுவாங்களா இல்லை Annamalai நீதிமன்றத்தை கிராஸ் பண்ணுவாரா? இது லாஜிக்கா இருக்கு, உங்க யோசிச்சு பாருங்க நீங்க. அது டிஃபமேஷன் வழக்கா இருக்கட்டும், கிரிமினல் சிவில் எந்த வழக்கா இருந்தாலும் கிராஸ் எக்ஸாமினேஷன் யார் பண்ணுவா நீதிமன்றத்தில்?
ம், ம்.
ஒரு குழந்தை கூட வந்து ஒரு ஒரு லீகல் டேர்ம்ஸ் கோர்ட் நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாயிண்ட்ஸ் தான் இருக்கும். கொடுத்தா அதுவே சொல்லிடும், கிராஸ் எக்ஸாம் ஒரு வழக்கறிஞர் தான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிடும். இந்த நபர் அப்ப எவ்வளவு பொய்களை பரப்புறாரு பாருங்க இந்த சமூகத்துல, இந்த மக்களுக்கு மத்தியில.
ம், ம்.
இந்த இளைஞர்கள் பார்ப்பான், மாணவர்கள் பார்ப்பான், சட்ட மாணவர்கள் வழக்கறிஞர்லாம் பிரஸ் மீட்டை பார்ப்பானே, நம்மளை எப்படி நினைப்பாங்கன்னா யோசிக்க வேண்டாமா?
ம்.
கிராஸ் எக்ஸாம் நீ எப்படி பண்ண முடியும்? TR Balu டிஆர் பண்ண விட்டுருவாங்க கோர்ட்ல. அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா அவங்க யோசிச்சு பாருங்க.
ம், ம்.
இந்த நபர் வந்து கிராஸ் எக்ஸாம் பண்ண தெரியாது இந்த நபருக்கு. அங்க வந்து அவதூறா TR Balu அவர் கொச்சப்படுத்தி பேசுவாப்ல, சண்டைக்கு இழுப்பாப்ல அவரு.
ம். ஓ! ஓ!
இது பெரிய பிரச்சனையாகும். திமுகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு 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 அவங்க எதிர்வினை ஆட்டினாங்கன்னா அவர் தாங்க மாட்டாரு.
ம், ம், ம்.
அதை இவர் புரிஞ்சுக்கணும். Annamalai இப்படிலாம் பேசக்கூடாது. கிராஸ் எக்ஸாம் எப்படி இவரை பண்ண விடுவாங்க நீதிமன்றத்தில்? நீதிபதி இருந்து நீ கிராஸ் எக்ஸாம் பண்ண விடுவாங்களா அவரை? யோசிச்சு பாருங்க தோழர். எப்படி தோழர் டேரக்டா TR Balu பண்ண முடியும்?
ம், ம்.
எப்படி அவர் என்ன சொல்றாரு பாருங்க அந்த இன்டர்வியூல.
ம், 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 ம்.
TR Balu எப்படி இந்த சொத்து வந்துச்சுன்னு நான் கேட்பேன், விடமாட்டேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
மகனுக்கு எப்படி சொத்து வந்தது, மகன் தம்பிக்கு எப்படி சொத்து வந்தது, உங்களுக்கு எப்படி சொத்து வந்தது, இந்த ஆலைகள் எப்படி நீங்க நிறுவுனீங்க, அதெல்லாம் நான் விடவே மாட்டேன் அவரை நான் அப்படி இப்படின்னு சொல்லி இவ்வளவு வன்மமா வக்கரத்தோட அவர் பேசுறாரு. அது எப்படி நடக்கும் கோர்ட்ல? முதல்ல அலோ பண்ணுவாங்களா?
ம்.
முதல்ல அது எவ்வளவு பெரிய ஒரு சோசியல் டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணும்.
ஏன்னா சட்டத்துக்கு தேவை சாட்சியங்கள் தானே முக்கியம். சாட்சியங்கள், ஆதாரங்கள்.
அதான் தோழர், நீங்க சாட்சிகள் இருந்தா கொடுத்து பேசு தோழர். சாட்சிகளை சமர்ப்பிப்பேன், சட்டப்படி எதிர்கொள்வேன்றது அறிவுடையவன் பேச்சு.
ம்.
நான் கிராஸ் பண்ணுவேன், நானே கிராஸ் பண்ணுவேன், விட மாட்டேன் அப்படின்றது ஒரு வன்மம் பிடித்தவன், ஒரு ஆணவக்காரன் பேச்சு, முட்டாள் பேச்சு.
ம், ம்.
அதில் வந்து இந்த நபர் எங்கேயும் சாட்சியை கொடுக்க போறது கிடையாது.
ஓகே.
இப்ப டிஎம்கே ஃபைல்ஸ்னு கிட்டத்தட்ட 5-6 ஃபைல்ஸ் வெளியிட்டிருக்காங்க.
ம், ம்.
எல்லாருமே கவர் ஆயிட்டாங்க.
ம்.
அமைச்சர்கள்ல இருந்து ஆராசா அவர்கள்ல இருந்து கனிமொழி அக்கா அவர்கள்ல இருந்து எல்லாருமே கவர் பண்ணிட்டாங்க.
ஆமாமா.
நீ சாட்சியை கொடுன்னு நான் கேட்கிறேன். முதலமைச்சர் மேல நீ குற்றச்சாட்டு வச்சிருக்கிற, உதயநிதி அண்ணன் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்க, நீ சாட்சியை கொடு.
ம், ம். ம், ம்.
நீ சாட்சியை கொடுக்க மாட்ட, கொடுக்க மாட்டேன் தோழர்.
ஆதாரங்கள் குடுன்றீங்க.
என்ன தோழர், இடி ஐடியை வச்சு எத்தனையோ தொழிலதிபர்களை கொங்கு மண்டலத்துல மிரட்டி பல கோடி சம்பாரிச்சவர் நம்ம Annamalai.
ம்,
எல்லாரும் எம்எல்ஏ எம்பி ஆகி கவுன்சிலர் ஆகி கட்சி பதவிகள்ல இருந்து ஆட்சி பதவிக்கு வந்து தான் சம்பாதிப்பாங்க பல கோடி. நம்ம உலகத்திலே இந்திய அரசியல் வரலாற்றிலேயே ஐபிஎஸ் இருந்து அங்க 2 லட்சம் 2.5 லட்சம் சம்பளம் குவார்டர்ஸ் கொடுப்பேன், யூனிஃபார்ம் கொடுப்பாங்க, கார் கொடுப்பாங்க.
ம் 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 ம்
இப்போ நம்ம தலைவர் பார்த்தாப்புல என்ன annamalai என்ன பண்ணாருன்னா 2.5 லட்சம் 3 லட்சம் என்னடா மேக்ஸிமம் ஆசோலா கணக்கு போட்டால் அலவன்ஸ்லாம் சேர்த்தா 5 லட்சம் கூட வராது.
ம்.
நம்ம அரசியலுக்கு போயிட்டோம்னா பல கோடியை குமிச்சலாம்னு சொல்லி மாநில தலைவர் பாஜக ஆகி மாநில தலைவர் பதவியை வச்சுக்கிட்டு பல்லாயிரம் கோடி குமிச்ச ஒரு நபர் இந்த annamalai.
ஓ.
யார கொங்கு மண்டல பல பல போற போக்குல சொல்லலாம், உண்மையதான் சொல்றேன் நான்.
நீங்களும் போகிற போக்கில் சொல்ல, நீங்களும் போகிற போக்கில் பலாயிரம் கோடி சொல்லித்தான் வைக்கணும். ம்.
கொங்கு மண்டலத்துல பல கோடி இன்னைக்கு தோழர் 70 ஏக்கர் கரூர்ல தோட்டம் இருக்கு தோழர்.
நம்ம ஆதாரம் கேட்குற மாதிரி நாளைக்கு அவங்க ஆதாரம் கேட்பாங்கல்ல.
இவர் வந்து annamalai வந்து ஏழை ஏழை தாயின் மகன், நான் விவசாய மகன்லாம் கிடையாது, பண்ணையார், கொங்கு பண்ணையார்.
ம். ஓ.
அல்ல annamalai வந்து நீங்க சாதாரணமான ஐபிஎஸ் ரிட்டையர்டு, நீங்க பொது வாழ்க்கையில் அப்படி எளிமையா தூய்மையா இருக்காருன்னு நினைக்காதீங்க.
ம் ம்.
பல கோடிகளை குமிச்ச ஒரு annamalai.
ஓகே, இது என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
என்னது புரியல.
இறுதியாக என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
இனிமேல் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்ன தோணுதுன்னா, என்னுடைய பார்வையில் கண்டிப்பாக வந்து annamalai வந்து இதுக்கு தண்டனை வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டு மேட்டர்லையுமே, அவன் ரெண்டு மேட்டர்லையுமே கண்டிப்பா Annamalaiக்கே பேக் ஃபயர் ஆயிரும்.
ஓ, அப்படியா? ஏன்னா இந்த வழக்கு மட்டும் இல்லை, பல அவதூறு வழக்கு இவர் மேலே போடப்பட்டிருக்குல்ல.
எல்லா வழக்குலையுமே annamalai தண்டனை ஆவார். ஏன்னா எந்த வழக்குலையுமே annamalai பக்கம் மெரிட் கிடையாது, உண்மை கிடையாது, ப்ரூஃப் கிடையாது, எவிடன்ஸ் கிடையாது, டாக்குமெண்ட் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ஓகே.
இவர் அப்படி வாய்ச்சோடால பேசுவாப்ல ரிலீஸ் பண்ணுவேன்னு, ஆனா ரிலீஸே பண்ண மாட்டாப்ல. இப்போ டிஎம்கே ஃபைல்ஸே பார்த்தீங்கன்னா அவங்க நல்லா அந்த வீடியோ பாருங்க, எடிட்டிங், கிராபிக்கல் ஒர்க், டிசைனிங் ஒர்க் நடந்திருக்கும் அந்த வீடியோல.
ஓ. ம் ம்.
இவங்களே ஒரு கற்பனை பண்ணி ஒரு நம்பர்ஸை போட்டு ஒரு கால்குலேஷனை போட்டு இந்த அமைச்சராக இருக்க இவர் இதை பண்ணார் அதை பண்ணார் இதை பண்ணார் போடுவாங்களே தவிர்த்து ஒரு சாட்சிகள் நீங்க வைங்கன்னா வைக்க மாட்டாங்க.
ஓ.
அதுக்கு என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு சக்காரியா கமிஷன் போயிருவாங்க.
ம் ம் ம்
விஞ்ஞான ரீதியா ஊழல் பண்றதுல எக்ஸ்பர்ட்டான ஒரு கருணாநிதி, அதே மாதிரிதான் திமுக காரங்க விஞ்ஞான ரீதியா பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளவு குற்றச்சாட்டையும் வச்சுட்டு சர்க்காரியா கமிஷனை பிடிச்சிக்குவாங்க.
ம் ம். சரி.
அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், விஞ்ஞானத்துல பண்ணிட்டாங்க சரி விடுங்கப்பா ஊழலுக்கு ப்ரூஃப் இல்லைன்னு போயிருவோம் நம்ம.
ஓ.
அதனால annamalai வந்து அவர் மேல போட்டிருக்கக்கூடிய பல அவதூறு வழக்குகள், மான நஷ்டீடு வழக்கு, குற்றச்சாட்டு வழக்குகள்ல வந்து எதுலையுமே annamalai தப்பிக்க முடியாது, தப்பிக்க முடியாது.
ம் ம். தப்பிக்க முடியாது.
ஏன்னா இன்னொரு விஷயம் கேளுங்க, நான் வந்து தப்பா சொல்ல விரும்பல.
ம்.
அது வந்து எப்படி சொல்றதுன்னா வந்து வழக்கறிஞர் நீதித்துறை லெவல்ல annamalai ஒரு பெரிய லாபி வச்சிருக்காரு.
ஓ.
அவருக்கு வழக்காடுவதற்கு நல்ல ஒரு வழக்கறிஞர்கள் செட்டப்ல வச்சிருக்காப்புல உள்ள, அதை வைத்து இந்த நபர் தப்பிச்சுட்டு இருக்காரு.
ம் ம். பாரும் மாதிரி. ஓ ஓ ஓ.
ஏன்னா இந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அதை வைத்து தான் அந்த நபர் தப்பிச்சுட்டு இருக்கிறாரு. பட் நான் என்ன சொல்றேன்னா, நான் வழக்கறிஞர் லெவலில் சொல்லிட்டு இருக்கேன், நான் வேற எதுவும் நீதித்துறை நான் குற்றச்சாட்டு வைக்கல, நீதிபதிகள் நான் குற்றச்சாட்டு வைக்கல.
ஓகே. ம் ம்.
நான் சொல்றதை வந்து லீகல் லெவலில் இவர் நிறைய லாபிலாம் பண்றாப்புல, அதனால annamalai தப்பிச்சிட்டு இருக்காரு.
ஓகே.
உண்மையிலேயே annamalai வந்து சாட்சிகளை எல்லா உங்களுடைய மேல இருக்க அவதூறு வழக்குகள், மானநஷ்ட வழக்கு, குற்ற வழக்குகள் நீங்க சாட்சிகளை சமர்ப்பிங்கன்னு சொன்னா Annamalai கண்டிப்பா சமர்ப்பிக்க முடியாது.
ஓ சரி.
எல்லா வழக்கிலும் திமுக தான் ஜெயிக்கும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே. இப்போ கிட்டத்தட்ட உச்சநீதிமன்றம் போனாலும் திமுக ஜெயிக்கும். உயர்நீதிமன்றம் நேற்று கூட ஜிஆர் சுவாமிநாதன் கூட அவர்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை ஒதுக்கணும்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. நீங்களும் annamalai தான் 14ஆம் தேதி சிக்குவாரே தவிர வேற யாரும் சிக்க மாட்டான்ற ஒரு ஆதாரப்பூர்வமான சில தகவல்களையும் விமர்சனங்களையும் முன்வைக்கிறீர்கள். அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டுவிடுகிறேன். விவாத சூழ அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன்.
நன்றி தோழர்.